TNPSC குரூப் ஃபோர் தேர்வு முடிவுகளுக்கான ஒரு முக்கியமான அப்டேட்டை TNPSC வந்து கொடுத்துருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்மளுடைய யூடியூப் சேனலில் அரசு வேலைவாய்ப்பு மற்றும் அரசு திட்டங்களுக்கான தகவல்களை ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டு வரோம். மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க WhatsApp குரூப் லிங்க், அதுக்கப்புறம் Telegram லிங்கையும் கிளிக் பண்ணி நமது அரசு வேலைவாய்ப்பு குழுவில் மறக்காம இணைங்க. TNPSC குரூப் ஃபோர் தேர்வு எழுதுனவங்களுக்கு இந்த தேர்வு முடிவுகள் எப்போது வெளியாகும்னு சொல்லிட்டு டிஎன்பிஎஸ்சிலேருந்து ஒரு முக்கியமான அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. அந்த அப்டேட்டை நீங்கள் செக் பண்ணோன்னா டிஎன்பிஎஸ்சியோட அஃபிஷியல் வெப்சைட்டில் போயிட்டு ஹோம் பேஜில் நீங்கள் வந்து போனீங்கன்னா இம்பார்ட்டன்ட் லிங்க்ஸ்ன்ற ஆப்ஷனில் இருக்கும். அதில் கீழே வந்தீங்கன்னா செலெக்ஷன் ஷெட்யூல்ன்ற ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த விண்டோ வந்து ஓப்பன் ஆகும், செலெக்ஷன் ஷெட்யூல். ஸோ இந்த செலெக்ஷன் ஷெட்யூலில் வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு முடிவுகள் மற்றும் ஆன்சர் கீ, அப்புறம் இன்டர்வியூ எப்போ நடத்துகிறாங்க உள்ளிட்ட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த செலெக்ஷன் ஷெட்யூலில் இருக்கும். ஸோ இந்த செலெக்ஷன் ஷெட்யூலை எப்போ வந்து அப்டேட் பண்ணாங்கன்னா பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்போ வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. இதில் குரூப் ஃபோர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. Combined civil service examination four, அதாவது குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன், அதோட நோட்டிஃபிகேஷன் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஏழு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது இந்த ஆண்டு வெளியிட்ட இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா தேர்வு முடிவுகள் வந்து எப்போது வெளியாகும்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எப்போ வேணாலும் வந்து ரிலீஸ் ஆகலாம்ன்ற மாதிரி அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது போன்ற TNPSC, TRB, டெட் உள்ளிட்ட அனைத்து தகவல்களும் நீங்கள் ரெகுலராக தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video.